நேயர்களுக்கு அஸ்ட்ரோ கே எஸ் ஐயங்காரின் பணிவான நமஸ்காரங்கள். வார பலன் மூணு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து ஒம்பது ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை உண்டான வாரத்திற்கு என்னென்ன பலன்கள் மேஷம் முதல் மீனம் வரை அப்படின்றத பார்க்கலாம். முதல்ல இந்த வாரத்தினுடைய கோல்சாரம் காலபுருஷ தத்துவத்தின் முதல் ராசியான மேஷ ராசியில் ஆட்சி பெற்ற செவ்வாய், ஆண் கிரகமான ஆட்சி பெற்ற செவ்வாயாக இருக்கிறது விசேஷம். ரிஷபத்தில் நான்கு கிரகங்கள் சூரியன், குரு, புதன், சுக்கிரன். கேது பகவான் கன்னியிலையும், கும்பத்தில் சனி பகவான், ராகு பகவான் மீனத்திலையும் இருக்கார். இந்த வாரத்தில் சந்திர பகவான் அஸ்வினி நட்சத்திரம் மேஷ ராசியிலிருந்து பூச நட்சத்திரம் கடக ராசி வரலும் போகிறார். இந்த நான்கு ராசிகள் மேஷம், ரிஷபம், மிதுனம், கடகம், நான்கு ராசிகள் பிரயாணிக்கிறார். இந்த வாரத்தில் பார்த்தாலேயானால் கிரகச்சாரங்கள் வேறு எதுவும் இல்லை, மாற்றங்கள் எதுவும் இல்லை. இதுதான் வந்து அதிவேகமாக செல்லக்கூடிய கோள்கள் தான் இருக்குது. அதாவது சந்திர பகவானுடைய மாற்றம் தான் இருக்குது. இந்த வாரத்தினுடைய கடைசியில், அதாவது ஒன்பதாம் தேதி அன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை சாயந்தரம் புத பகவான் தன்னுடைய வீட்டுக்கு ஆட்சி பெற போகிறார். அதாவது ரிஷபத்திலிருந்து மிதுனத்துக்கு போகிறார். இந்த வாரத்தில் வரக்கூடிய விசேஷ நாட்கள் அப்படின்னு பார்த்தோமேனால் மூணாம் தேதி திங்கட்கிழமை மூணு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வாஸ்து புருஷன் கண் விழிக்கும் நாள் அப்படின்னு போட்டிருக்கோம். இந்த மூணாம் தேதி அன்னைக்கு வாஸ்து புருஷன் கண் விழிக்கும் நாள் அப்படின்னு பார்க்கும்பொழுது ஒம்பது மணி அஞ்சு நிமிஷம் காலையில், அதாவது ஆறு மணிக்கு சூரிய உதயம் அப்படின்றத வச்சுட்டு இந்த டைம் போட்டிருக்கோம். ஒம்பது மணி அஞ்சு நிமிஷம் காலையில் இருந்து ஒன்றரை மணி நேரம், அதாவது பத்து மணி முப்பத்தி அஞ்சு நிமிஷம் வரலும் வாஸ்து புருஷன் கண் விழிச்சிருக்கார். நாலாம் தேதி அன்னைக்கு பிரதோஷ காலம் சாயந்தரம் வந்து சிவன் கோயிலில் வந்து பிரதோஷ தீபாராதனை ரொம்ப முக்கியம். எல்லா விதமான தோஷங்களையும் போக்கக்கூடிய ஒரு விசேஷத்தை கொடுக்கக்கூடியது வந்து இந்த பிரதோஷ காலம். பிரதோஷத்துக்கு விரதம் இருக்கிறதன் மூலியமாக கடன்கள் அற்று போகும், எல்லா வித பிணிகளும் அற்று போகும் அப்படின்றது ரொம்பவும் விசேஷம். பிரதோஷ காலத்தில் அதுவும் வந்து சாயந்தரம் அஞ்சே முக்கால்லேருந்து ஆறே கால் வரலும் உண்டான காலகட்டத்தில் வந்து அந்த தீபாராதனை காட்டுறதை சேவிச்சுட்டு தான் பிரதோஷத்துக்கு விரதம் இருக்கிறவ தீபாராதனையை சேவிச்சுட்டு அதுக்கப்புறம் பிரசாதம் வாங்கி சாப்பிட்டதுக்கப்புறம் தான் வீட்டில் போய் சாப்பிடவே செய்வாங்க. பிரதோஷத்தின் மூலியமாக நினைத்த காரியங்கள் கண்டிப்பாக நிறைவேறும். இப்போ வர்றது வந்து அடுத்து அமாவாசை வர்றதுனால தேய்பிறை பிரதோஷமாக இருக்குது. அதனால் எந்த ஒரு விஷயத்தையும் தன்னை விட்டு அகல வேண்டும்ன்றதை வேண்டிக்கிறது ரொம்பவும் விசேஷம். அதாவது தன்கிட்ட இருக்கக்கூடிய கடன் அகல வேண்டும், பிணி அகல வேண்டும், தனக்கு வந்து பிரச்சனைகள் இல்லாமல் இருக்க வேண்டும், இந்த மாதிரி வேண்டிட்டு இருக்கிறது பெரிய விசேஷத்தை கொடுக்கும். ஆறாம் தேதி என்னைக்கு வந்து அமாவாசை. மூதாதையர்களுக்கு செய்ய வேண்டிய கடமைகளை செய்யணும், தாய் தகப்பனார் பித்திருக்களுக்கு செய்ய வேண்டிய கடமைகளை செய்யணும் அப்படின்றத வந்து நினைவுறுத்துறதும், சூன்ய திதின்றதுனால எல்லா விதமான விஷயங்களையும் விட்டுட்டு மூதாதையர்களுக்கு செய்ய வேண்டிய கடமைகளை மட்டும் செய்யணும் அப்படின்றது இந்த ஒரு நாளில் குறிக்கப்பட்டிருக்கு. இந்த வாரத்தில் ராசிகளை பொறுத்தவரையிலும் கன்னி, துலாம், விருச்சிகம், தனுசு இந்த நான்கு ராசிக்காரர்களுக்கு வந்து சந்திராஷ்டம காலம். வெளியூர் வெளிமாநில பிரயாணங்களையும் தவிர்ப்பது நல்லது. இந்த காலகட்டத்தில் உங்களால் முடிஞ்சதுன்னா அருகில் இருக்கக்கூடிய கோசாலையில் போய் அகத்திக்கீரை கட்டு ஒரு பசுமாட்டுக்கு கொடுத்துட்டு வாங்க.
இதன் மூலியமாக சந்திர பகவானுக்கு உண்டான பரிகாரம்னு சொல்லக்கூடியது இது. அதனால் சந்திராஷ்டமத்தின் தாக்கம் வெகுவாக குறையும். இப்போ என்னுடைய மொபைல் நம்பர் ஸ்க்ராலிங்கில் கீழே வந்துட்டு இருக்கும். உங்களுக்கு வந்து எனக்கு அஸ்ட்ராலாஜிக்கல் கன்சல்ட் தேவைப்படுமாயின் நீங்கள் வந்து உங்களுடைய date, time, place of birth, உங்களுடைய நேம், பேரண்ட்ஸ் நேம் இதெல்லாம் அனுப்பிச்சாலுன்னா பலன்கள் என்ன அப்படின்றதையும் அதற்குண்டான பரிகாரங்கள் எளிய வகையில் என்ன அப்படின்றதையும் சொல்கிறேன். என்னுடைய கட்டணம் என்னன்றதையும் அதில் சொல்கிறேன். இப்போ மேஷம் முதல் மீனம் வரை மூணு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து ஒம்பது ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரலும் உண்டான வாரத்திற்கு என்னென்ன பலன்னு பார்க்கலாம். மிதுனம், மிருகசீரிஷம், திருவாதிரை, புனர்பூசம் இந்த மூன்று நட்சத்திரம் ஒம்பது பாதங்களை கொண்ட ராசி. ராசியின் அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு புத பகவான் ராசிக்கு பன்னெண்டாம் இடத்துல இருக்கார். இந்த வாரத்தில் பார்த்தீங்கன்னா பன்னெண்டாம் இடம் வலுப்பெற்று போகிறது. அதாவது வெளிநாட்டிலிருந்து நல்ல ஒரு யோகமான செய்தி வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. புதிய வேலை கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. வெளியூர் வெளிமாநிலம் செல்லக்கூடிய பாக்கியம் உண்டு. உங்களுடைய சொந்த ஊர் கோவிலுக்கு போயிட்டு வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். ஏன்னா நான் நாலு கிரகங்கள் உங்களுடைய ராசிக்கு பன்னெண்டாம் இடத்துல இருக்கிறது பெரிய விசேஷம். சூரியன், புதன், சுக்கிரன் மற்றும் குரு நான்கு கிரகங்கள் இருக்குது. சப்தமாதிபதி பன்னெண்டாம் இடத்துல இருக்கிறதன் மூலியமாக வியாபாரத்தில் பெரிய ஏற்றம் இருக்கும். எதிர்பாலினத்தவருக்காக செலவு பண்ண வேண்டிய காலகட்டமாக இருக்கும். சுப செலவுகள் நல்லபடியாக நடக்கக்கூடிய காலகட்டம். வெளிநாட்டுக்கு போகணும்னு முயற்சி பண்ணுறவாளுக்கு வெளிநாடு போகக்கூடிய பாக்கியம் உண்டு. புதிய தொழில் அமையக்கூடிய பாக்கியம் உண்டு. அந்நிய மதத்தினரோட நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய, தொழிலில் பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். தந்தையின் மூலியமாக உங்களுக்கு பணவரவு அதிகமாக இருக்கும். தந்தையின் சொத்துக்கள் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. தந்தையின் மூலியமாக இந்த ட்ரெடிஷ்னல் வியாபாரங்கள் அதெல்லாம் இருந்ததுன்னா வரக்கூடிய வாய்ப்புகள் இந்த மிதுன ராசிக்காரர்களுக்கு இந்த வாரம் அமையும். இந்த வாரத்தில் பார்த்தீங்கன்னா உங்களுடைய ராசிக்கு நாலாம் இடத்துல இருக்கக்கூடிய கேது பகவான் மூலியமாக தாய்க்கு சிறு சிறு பிரச்சனைகள் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு ம மைண்டு வந்து கொஞ்சம் பிரச்சனைகள் இருக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கும். அதாவது ம மறதிகள் அதிகமாக இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். உங்களுடைய ராசிக்கு பத்தாம் இடத்தில் இருக்கக்கூடிய ராகு பகவான் பெரிய ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டம். செவ்வாய் பகவான் ஆட்சி பெற்று போயிருக்கிறது பெரிய ஏற்றம். ஆறாம் அதிபதி பதினொன்றாம் இடத்துல ஏற்றம் இருக்கிறதுனால எல்லா விதமான ஏற்றங்களும் கிடைக்கக்கூடிய காலகட்டம். தொழிலில் அபரிமிதமான யோகம் கிடைக்கக்கூடிய காலகட்டம். வெளிநாடு இம்போர்ட் எக்ஸ்போர்ட் பிஸ்னஸ் பண்ணக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. புதிய வேலை கிடைக்கக்கூடிய காலகட்டம். ஏன்னா ஆறாம் அதிபதி பதினொன்றாம் இடத்துல இருக்கிறதுனால வேலையில் ப்ரமோஷன் கிடைக்கும். அது தவிர வேலையின் சார்பாக ஒரு சேஞ்ச் ஆஃப் என்விரான்மெண்ட், ஒரு புதிய மாற்றங்கள் ஏற்படக்கூடிய வாய்ப்பு, டிரான்ஸ்ஃபர் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள்லாம் கிடைக்கக்கூடும் அப்படின்றத சொல்கிறேன். இந்த வாரத்தில் அதிவேகமாக செல்லக்கூடிய சந்திர கிரகம் சந்திர பகவான் உங்களுடைய ராசிக்கு பார்த்தாலேயானால் பதினொன்றாம் இடத்துல இந்த வாரம் ஆரம்பிக்கிறார். இந்த வாரம் மூணு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து ஒம்பது ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை உண்டான வாரத்தில் அஞ்சாம் தேதி காலை ஒரு நாலே கால் மணி வரலும் இருக்கக்கூடிய சந்திர பகவான் உங்களுடைய ராசிக்கு பதினொன்றாம் இடத்துல இருக்கிறதுனால எல்லா விதமான வெற்றிகளும் கிடைக்கும். குடும்பத்திற்காக அதிகமாக செலவு செய்யக்கூடிய வாய்ப்புகள் இருக்கும். தொழிலில் பெரிய ஏற்றம் இருக்கக்கூடிய, சொந்த தொழிலில் பெரிய ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டமாக அமைய போகிறது. பதினொன்றாம் இடத்தில் மூலியமாக பார்த்தாலேயானால் உங்களுக்கு ச அதாவது சந்திர மங்கள யோகம் அமையிறது. இதன் மூலியமாக தாயின் சொத்துக்கள் வரக்கூடிய வாய்ப்புகள் இந்த வாரம் அமைய போகிறது. இந்த வாரத்தில் உங்களுடைய ராசிக்கு பன்னெண்டாம் இடத்துல சந்திர பகவான் போகிறார். அதாவது சந்திர பகவான் பார்த்தீங்கன்னா அஞ்சாம் தேதி கார்த்தால ஒரு நாலே கால் மணியிலிருந்து ஏழாம் தேதி கார்த்தால ஒன்பதே கால் மணி வரலும் இருக்கக்கூடிய காலகட்டத்தில் பார்த்தோம்னா சந்திர பகவான் உங்களுடைய ராசிக்கு பன்னெண்டாம் இடத்துல இருக்கார். அஞ்சு கிரகங்கள் சேர்ந்து இருக்கக்கூடிய காலகட்டம். இதன் மூலியமாக பார்த்தோம்னா சந்திர பகவான் பன்னெண்டாம் இடத்துல இருக்கக்கூடிய காலகட்டத்தில் மறைந்திருந்தாலும் புத பகவானோடு சேர்ந்திருக்கார், குரு சுக்கிரனோடு சேர்ந்திருக்கக்கூடிய காலகட்டம்ன்றதுனால அதீத சுபத்துவம் அடையக்கூடிய காலகட்டம். குடும்பத்தில் சுபமான நிகழ்ச்சிகள் நடக்கும். குடும்பத்தில் நல்ல செலவுகள் நடக்கும். அதாவது சுப செலவுகள் அதிகமாக நடக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. புதுசாக வீடு மனை வாங்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. புதிய கடன் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. இந்த வாரத்தில் உங்களுடைய ராசியிலேயே சந்திர பகவான் வந்து உட்கார்றார். இந்த காலகட்டம்ன்றது வந்து ஏழாம் தேதி காலை ஒரு ஒன்பதே காலிலிருந்து ஒன்பதாம் தேதி மாலை ஒரு நாலே முக்கால் வரலும் இருக்கக்கூடிய காலகட்டம். சந்திர பகவான் உங்களுடைய ராசியிலே இருக்கிறதுனால வீட்டுக்குன்னு ச அதிகமாக செலவு பண்ணுவீங்க. பேச்சில் நல்ல நளினம் இருக்கக்கூடிய காலகட்டம். கணவன் மனைவியிடையே நல்ல ஒரு ஒற்றுமை ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்குது. தொழிலில் பெரிய ஏற்றம் இருக்கும். எல்லா விஷயத்திலும் வளர்ப்பு வளர்ச்சி இருக்கக்கூடிய காலகட்டமாக அமைகிறது. உங்களுடைய ராசிக்கு ரெண்டாம் இடத்துல ஆட்சி பெற்ற சந்திர பகவான் போகிறார். இது வந்து ஒன்பதாம் தேதி மாலையிலிருந்து பன்னெண்டாம் தேதி அதிகாலை ஒரு ஒன்றே முக்கால் மணி வரலும் இருக்கக்கூடிய காலகட்டமாக அமையிறது. இந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா சந்திர பகவான் உங்களுடைய ராசிக்கு ரெண்டாம் இடத்துலேருந்து ரெண்டாம் அதிபதி ஆட்சி பெற்றிருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கிறது பெரிய ஏற்றத்தை கொடுக்கக்கூடும் அப்படின்றத சொல்கிறோம். இந்த வாரத்தில் பார்த்தீங்கன்னா நீங்கள் அருகில் இருக்கக்கூடிய இந்த செட்டி புண்ணியம் போயிட்டு வாங்க, நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கும். அதை தவிர வரதராஜ பெருமாள் கோ கோவிலுக்கு போயிட்டு வாங்க, நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கும். துளசி மாலை பெருமாளுக்கு வாங்கி சாத்திட்டு வாங்க. இந்த ஐடி இன்ஜினியர்ஸ், எலக்ட்ரிக்கல் எலக்ட்ரானிக் இன்ஜினியர்ஸுக்கு நல்ல ஒரு ஏற்றம். கவிஞர்கள், பாடலாசிரியர்கள், திரைக்கதை எழுதுகிறவா, புஸ்தகம் லைப்ரரி வச்சு மெயின்டைன் பண்ணுறவா, இவாளுக்கெல்லாம் பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இந்த வாரம் அமைய போகிறது. பேச்சு திறமையில் பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடும். அதாவது பொதுவாக பேசுகிறவங்க, அதை தவிர வந்து அரசியல் பிரமுகர்கள், பேச்சு திறமையில் இருக்கிறவங்க, இவங்களுக்கெல்லாம் பெரிய ஏற்றம் கிடைக்கும். நீங்கள் அருகில் இருக்கக்கூடிய வரதராஜ பெருமாளுக்கு போய் ஒரு துளசி மாலை போட்டு வர்றதன் மூலியமாக உங்களுக்கு ஒரு பெரிய ஏற்றமான வாரமாக இந்த வாரம் அமைய போகிறது.